ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் வினை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூட்டியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Dr. Saidai Raja அன்போடு பேசுகிறேன். இந்த எபிசோடில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி பேச போகிறோம். குரு இது நாள் வரைக்கும் வக்ரகத்தில் இருந்தார், ரிஷபத்தில் தான் இருக்கார். இப்போது ரிஷபத்தில் வக்ர நிவர்த்தி இருக்கிறார். அப்போது 11/2/2025 முதல் 11/5/2025 வரைக்கும் 90 நாள் இங்கே தான் இருப்பார். இப்போ 11/5/2025 குரு பயிற்சி வருகிறது. அது மிதுனத்துக்கு செல்ல போகிறது. அப்போ அந்த 90 நாளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு சுபத்துவமான தன்மை இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போகிறோம். இதுவரை எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த எபிசோடில் நம்ம குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் அல்லவா 11/2/2025. அப்போது வக்ரம் இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்து சில ராசிகளுக்கு ஓஹோன்னு நன்மைகளையும் அளித்திருப்பார், சில ராசிகளுக்கு பிரச்சனைகளையும் தந்திருப்பார். ஏன்னா வக்ரம் என்பது ஒரு கிரகம், வக்ரம் என்பது அதாவது முன்வீட்டு பலனை செய்யக்கூடியது. அதாவது ஒரு கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி நிம்மதின்னு சொல்லணும். ஆனால் அதுவே வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட்டாக சொல்லணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு இல்லைங்க, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அப்படி சொல்லணும். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் ஒரு மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னும் போது இது நாள் வரைக்கும் வக்ரம் பெற்று சில ராசிகளுக்கு தீய பலன்களை தந்தது. ஆனால் அதே கிரகம் ஆதிபத்தியம், அசுப ஆதிபத்தியமாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பகவானுக்கு பொன்னன், அந்தணன், குரு, வியாழன் இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. இருக்கிற கிரகங்களிலேயே மிக மிக சுபத்துவம் வாய்ந்த கிரகம் என்று எது என்று சொன்னால் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரமாக இருந்து இப்போ 11/2/2025 வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த வக்ர நிவர்த்தி பெற்றதால் எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் தரும், எந்தெந்த ராசிகளுக்கு இது நியூட்ரலாக இருக்கும், இல்லை தீய பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக சொல்லலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு குரு பகவான் நல்லவரா? 9க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அதாவது பாக்கியாதிபதி, குரு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ரொம்ப அற்புதமான கிரகம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இப்போது நம்ம மேஷ ராசி கம் மேஷ லக்னத்துக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ராசி மட்டும் இல்லை, லக்னம் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பலன் பொருந்தும் அப்படின்னு சொல்லணும். இப்போ இது நாள் வரைக்கும் 2ல் குரு இருந்தது, பணம் வரவு இல்லை. இந்த குரு வக்ர நிவர்த்தி வக்ரமாக இருந்த காலங்கள்லாம் 2ல் குரு இருக்குது, நல்லா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வக்ரமாக இருந்த காலம் நீங்கள் பின்னடைவை சந்தித்தீர்கள், பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள், பஞ்சாயத்து, கொடுக்கல் வாங்கல பஞ்சாயத்து, பணம் பற்றாக்குறை, பணம் வரவே இல்லை, அதாவது சம்பாத்தியம் இல்லை, ஆனால் செலவு ரெட்டிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது இந்த மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் இப்போ வக்ரம் ஆயிட்டார், வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். 90 நாள் அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ அந்த 90 நாள் மிகுந்த சுபத்துவமான ஒரு பலனை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவு விலகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், நல்ல பண வரவு இருக்கும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்பத்தில் அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, பண வரவு என்பது அதிகரிக்கும். ஃபினான்ஷியலாக அதாவது ஃபைனான்சியே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். பேங்க் பேலன்ஸ் உயரும், ஒரு நிம்மதியான ஒரு போக்கு, குடும்பத்தில் ஒரு அமைதி நிம்மதின்னு சொல்லணும். கணவன் மனைவி மட்டுமில்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சரி சந்தோஷமாக செயலாற்றக்கூடிய ஒரு சூழல். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது ஒரு கொஷனபுளாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ 2ல் குரு வக்ர நிவர்த்தி பெற்றதால் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி இந்த 2ஆம் இடம் அதாவது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மையை தருகிறது. ஸ்தானபலம் 2, 5, 7, 9, 11 குரு கோச்சார ரீதியாக வரும்பொழுது அற்புதமான பலனை தருவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 2ஆம் இடத்துல குரு இருக்க இந்த 90 நாள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், அற்புதமாக இருக்கும். இப்போ குரு பார்வையை பற்றி பார்க்கலாம் வாங்க. குரு ஆறாம் இடத்தை பார்க்குறார். குரு ஆறாம் இடத்தை பார்த்து எதிரிகளை தொல்லை இனி இருக்காது, ஓட ஓட வரலாம் நீங்கள் எதிரிகளை. அதே நேரத்தில் எதிரிகளே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணால் அதுவே உங்களுக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸ் பாசிட்டிவாக மாறக்கூடிய நிலை. கடன் சுமை இருந்தவர்களுக்கு கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இப்போ ஆயிடுச்சு, நில் ஆயிடுச்சின்னு சொன்னால் பூர்த்தி ஆயிடுச்சுன்னா புதுசாக கடன் வாங்கலாம். கடன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். மற்றபடி குடும்பத்திலேயோ இல்லை உங்களுக்கோ மற்றவர்களுக்கோ தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்த காலம் கடந்த மாதங்களில். ஆனால் இப்போது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், குறை ஒன்றும் இல்லை. அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டில் கேஸு பஞ்சாயத்து ஏதாவது நிலுவையில் இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது வரைக்கும் இதெல்லாம் எங்கே காசு வரப்போகுது அப்படின்னு நினச்ச இடம்லாம் இப்போ வந்து தேடிட்டு வரும். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரும். அது மட்டும் இல்லைங்க, ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஆராய்ச்சி கல்வி நல்ல உகந்த காலம். இந்த 90 நாள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 8ஆம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். அந்த 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எந்த ஒரு நிலையிலும் நீங்கள் உயர்வை தான் பெறப்போகிறீர்கள், தாழ்வினை ஏற்படுத்தாது இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10 குரு பார்க்க கொடுத்து வைக்கணும். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். தொழில் எது நாள் வரைக்கும் ஒரு ஏதாவது சரியாக போகாது, வாடிக்கையாளர்களுடைய வருகை சரியாக இருந்திருக்காது, குறைவாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் சூடு பிடிச்சி நல்ல பிக்கப் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இப்போ இந்த காலங்கள் நீங்கள் நம்பி தொழிலை விரிவாக்கலாம். கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். ஒரு அற்புதமான காலம். அதாவது 10ஆம் இடம் என்பது மிக மிக சிறப்பு. தொழிலில் நலிவடைந்த தொழில் கூட இப்போ நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து நல்ல வியாபாரம் ஆகும், நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அங்கே சேருவீங்க. இல்லை ஏற்கனவே நாங்கள் வேலையில் இருக்கிறோம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகணும், இப்படி உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய தருணம். 10ஆம் இடம் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி தொழில் உத்தியோகம் இருந்தால் அப்போ குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. இப்படி குரு பகவான் உங்களுக்கு இந்த 90 நாளும் அற்புதமான பலனையே வாரி வழங்கப் போகிறார். குடும்பத்தில் நிம்மதி இருக்குங்க, நல்ல பண வரவு இருக்குங்க, தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகத்தில் இருந்து வந்த இப்போ சங்கடங்கள் விலகி அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். நிர்வாகத்தால் பாராட்டுகள் கிடைக்கும். மற்ற ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 90 நாள் அந்த மேஷராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யோக பலனையே தருவார். ஏன்னா 9 கூடையவன் 2ல் பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய ஒரு அற்புதமான காலம் என்று சொன்னால் மிகையாகாது.